அனைவருக்கும் வணக்கம் தான். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்குரிய தமிழ் பாடப்பகுதிப்பா. அதில் வகுப்பு ஐந்தில் இடம்பெறுகின்ற தமிழ் பாடநூலிலிருந்து எடுக்கப்பெற்ற கருத்துக்களை கொண்ட மாதிரி வினாத்தாள். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். கனக சுப்புரத்தினம் யார் மீது கொண்ட அன்பினால் தம் பெயரை மாற்றிக்கொண்டார்? பாரதியார், கவிமணி, நாமக்கல், எவரும் இல்லை. சரியான விடை பாரதியார். அதாவது கனக சுப்புரத்தினம் அவர்கள் பாரதியார் மீது கொண்ட அன்பினால் தம் பெயரை பாரதி தாசன், தாசனா அன்பிற்கு உரியவன் என்று பொருள். சரிங்களா? அன்பிற்கு அடிமையானவன் என்கின்ற பொருளும் உண்டு. வையகம் என்னும் சொல்லின் பொருள் ஊர், வயல், உலகம், கிராமம். சரியான விடை உலகம் என்பது ஆகும். அடுத்து பொறுத்துக. கனி, கழை, நனி, நல்கிய. இந்த பக்கம் மிகுதி, வழங்கிய, பழம், கரும்பு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எப்போதுமே பொறுத்துக வந்து முதல்ல இடப்பக்கம் இருப்பதை மட்டும் வாசித்தல் வேண்டும். அடுத்ததாக வலப்பக்கம் இருப்பதை வாசித்தல் வேண்டும். இதை வாசித்து இதை வாசித்தல் கூடவே கூடாது, நமக்கு விடைகள் தடுமாறும். சரிங்களா? சரி, இப்ப இதற்குரிய விடைகள் என்னவென்று பார்ப்போம். கனி என்றால் பழம் ஒன்று, கழை என்றால் கரும்பு இரண்டு, நனி என்றால் மிகுதி மூன்று, நல்கிய என்றால் வழங்கிய என்னும் பொருள் நான்கு. எனவே மூ மூன்று நான்கு ஒன்று இரண்டு இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? அப்ப கனி என்றால் பழம், கழை என்றால் கரும்பு, நனி என்றால் மிகுதி, நல்கிய என்றால் வழங்கிய. அடுத்ததாக அறிவு கூட்டல் ஆயுதம் சேர்த்து எழுதுக. அறவாயுதம், அறிவாயுதம், அறிவு கூட்டல் ஆயுதம், அதாவது அறிவு ஆயுதம், அறிவாயுதம். இங்க ஆயுதம் சொல்லியிருக்காங்க. அப்ப பார்த்தோம்னாக்கோ ஆயுதம் அப்படின்ட்டு, அப்ப இது சரியானதாக இருக்கின்றது. அதே சமயத்துல அறிவு கூட்டல் ஆயுதம், இங்கே ஊ என்கின்ற உயிரெழுத்து நிறைவடைகின்றது. அதே சமயத்துல இங்க அ என்கின்ற உயிரெழுத்து தொடங்குகின்றது. அப்ப இரண்டு உயிர்கள் இணையவே இணையாது நம்முடைய தமிழ் மொழியில. அதற்காக என்ன செய்யணும்னாக்கும் ஒரு மெய்யெழுத்து தோன்றும். அதன் பெயர் உடம்படு மெய். இரண்டு உயிரெழுத்துக்களுக்கும் உடன்பட்டு செல்கின்ற தோன்றுகின்ற ஒரு மெய்யெழுத்து, அதனால் அதன் பெயர் உடம்படு மெய். அதன் மாதிரி தோன்றுகின்ற மெய்யெழுத்து யும் என்கின்ற மெய்யெழுத்து தோன்றுகின்றது. அப்புறம் ஆ இணைவதனால் அறிவாயுதம். இந்த உடம்படு மெய் பற்றிய தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். ஏன்னா இன்னும் விரிவாக சொன்னதாக்கும் பதிவு ரொம்ப பெருசா போயிடும். அப்ப நம்ம எடுத்துக்கொண்ட அந்த மாதிரி வினாத்தாள் என்கின்ற நோக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் சரிங்களா? அடுத்து நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்லுவது மரபு எனப்படும். மூதுரை என்னும் நூலை இயற்றியவர் ஔவையார், கபிலர், நக்கீரர், எவரும் இல்லை. சரியான விடை ஔவையார். அடுத்ததாக பொறுத்துக. கடக்க, மடைத்தலை, இன்மை, வறுமை. இந்த பக்கம் இன்மை, இன்மை. சரிங்களா? இப்பிறப்பு, வெல்லும், நீர் பாயும் வழி. இப்ப விடைகளை பொறுத்தோம். கடக்க, வெல்லும் ஒன்று, மடைத்தலை, நீர் பாயும் வழி இரண்டு, இம்மை அப்படின்னா இந்த பிறப்பு, எனவே அது மூன்று, வறுமை, இன்மை என்பது நான்கு. அப்ப விடைய வந்து மூன்று, நான்கு, இரண்டு, ஒன்று என்று அமைகின்றது. இங்க இருக்கும் இப்ப. அப்ப கடக்க என்றால் வெல்லும், மடைத்தலை என்றால் நீர் பாயும் வழி. கடைமடை வரைக்கும் த தண்ணி பாயணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் நீர் பாய்கின்ற வழி. அடுத்து இம்மை என்றால் இப்பிறப்பு, வறுமை என்றால் இன்மை. சரிங்களா? ராமன் பாடம் படித்தான் இத்தொடரில் இடம்பெறும் வினைச்சொல் எது? வினைச்சொல்னாக்க என்ன செய்யணும்? ஒரு வினை இருக்கணும், அதே சமயத்துல காலம் காட்டுதல் வேண்டும். ராமன் பாடம் படித்தான் எதுவும் இல்லை. இங்க இருக்கு பாருங்க, படித்தான் என்பது சரியான விடை. அதாவது படி என்கின்ற வினை இருக்கின்றது, திணைப்பால் என்னிடம் காட்டுகின்றது. அதே சமயத்துல படித்தான் என்று இறந்த காலம் காட்டுகின்றது. எனவே இது வினைச்சொல். மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே என்னும் தொடரை பாடியவர் பாரதியார், பாரதிதாசன், ஔவையார், கவிமணி. சரியான விடை கவிமணி ஆவார். பிரித்து எழுதுக. மரப்பொந்து, மரக்குட்டல் பொந்து, மர குட்டல் பொந்து, மரம் குட்டல் பொந்து, மரப்பு குட்டல் பொந்து. சரியான விடை மரம் குட்டல் பொந்து. இது எப்படிமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ, இந்த ம இம் இருக்கு இல்லையா, இது வந்து மகர இறுதின்னு சொல்லுவாங்க. இதற்கான ஒரு தனி புணர்ச்சி விதியே இருக்கின்ற மவ்வீற்று புணர்ச்சி உண்டு. சரிங்களா? அதனுடைய விதி வந்து ஒரு லிங்க் இருக்கின்றது, அதனுடைய இணைப்பை எத்தனை இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக. மகரம், புரவி, கழை, இன்னல். இந்த பக்கம் மீன், குதிரை, கரும்பு, துன்பம். இப்ப விடை பார்ப்போம். மகரம் என்றால் மீன், புரவி என்றால் குதிரை, கழை என்றால் கரும்பு, மின்னல் என்றால் துன்பம். அப்ப விடைகள் எல்லாம் நேராகவே இருக்கின்றன. எனவே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இங்க இருக்கின்றது. இப்ப அப்ப மகரம் என்றால் தீ, புரவி என்றால் குதிரை, கழை என்றால் கரும்பு, மின்னல் என்றால் துன்பம். அடுத்ததாக நிரப்புக. எழுவாய் எப்போதுமே டேஷ், அதாவது சொல்லாகவே இருக்கும். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். எழுவாய் தானே, எனவே எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். சரிங்களா? முருகன் பாடம் படித்தான்.
அம்மா சமையல் செய்தாள். அப்ப அந்த அம்மா, முருகன் என்பதெல்லாம் பார்த்தோமானால் எழுவாய், அவை பெயர் சொற்கள். அடுத்து பிரித்து எழுதுக பேருண்மை. இது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பெயர் சொல் வகைகள் குறித்த ஒரு தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அந்த இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இது பேருண்மை பிரித்து எழுதுக. பேர் கூட்டல் உண்மை, பேரு கூட்டல் உண்மை, பெரிய கூட்டல் உண்மை, பெருமை கூட்டல் உண்மை. சரியான விடை பெருமை கூட்டல் உண்மை. அம்மா எப்படி அம்மா? இது வந்து பண்பு தொகைக்கான சொல். இந்த ஆகிய என்கின்ற பெருமையாகிய உண்மை, அந்த பண்பு உருபு மறைந்து வந்திருக்கின்றது, மைவிடுதி இடம்பெற்றிருக்கின்றது. இது பண்பு பெயர் புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இதோட லிங்கையை துணை இணைக்கின்றேன் பார். சரிங்களா? அடுத்து நீர் என்பது தன்மை ஒருமை, தன்மை பன்மை, முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை. நீர் என்பது முன்னால் இருப்பவரை சுட்டிக்காட்டுவது. அதே சமயத்துல இது வந்து பலரை குறிப்பது. எனவே முன்னிலை பன்மை என்பது சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. விண்மீன், மேகம், இலை, ரோஜாப்பூ, உதிரும், ஒளிரும், சிவக்கும், கருக்கும். இப்ப விடை விண்மீன் ஒளிரும் ஒன்று, மேகம் கருக்கும் அது இரண்டு, இலை உதிரும் மூன்று, ரோஜாப்பூ சிவக்கும் அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு நான்கு ஒன்று மூன்று. இந்த குறிப்ப அப்ப விண்மீன் ஒளிரும், மேகம் கருக்கும், இலை உதிரும், ரோஜாப்பூ சிவக்கும். சரிங்களா? ஆன்ற என்னும் சொல்லின் பொருள் பொலிந்த, உயர்ந்த, அணிந்த, அயர்ந்த. சரியான விடை உயர்ந்த என்பது ஆகும். தமிழரின் வீர விளையாட்டாக கருதப்படாதது. விடாவை எப்பவும் நன்றாக கவனிங்கப்பா. நேர்மறையில கேட்கிறாங்களா எதிர்மறையில கேட்கிறாங்க? கருதப்படாதது சிலம்பம், மற்போர், மட்டைப்பந்து, நீர் விளையாட்டு. இந்த சிலம்பம், மற்போர், நீர் விளையாட்டு எல்லாம் நம்முடைய ப வீர விளையாட்டு, பண்டைய விளையாட்டுகள் இல்லைங்களா? இந்த மட்டை பந்து என்பது வந்து கிரிக்கெட் என்கின்ற விளையாட்டை குறித்தும் அது வீர விளையாட்டாக கருதப்படாதது. சரிங்களா? அடுத்து கருமேகங்கள் வானில் திரண்டன, டேஷ் மழை பெய்யவில்லை. சரியான இணைப்பு சொல் எது? எனவே, ஆகையால், ஏனெனில், ஆயினும். சரியான விடை ஆயினும். அதாவது கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. இந்த எனவே, ஆகையால், ஏனெனில் அப்படின்னா ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருக்கும், அப்பத்தான் இந்த சொற்கள் எல்லாம் இணைப்பு சொற்களாக இடம்பெறும். சரிங்களா? உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும் என்று உழவை சிறப்பித்து பாடியவர் கவிமணி, நாமக்கல் பாரதிதாசன், பாரதியார். சரியான விடை நாமக்கல் கவிஞர்.
இன்பம் என்னும் சொல்லிற்கு உரிய எதிர்ச்சொல். பொருள் கேட்கவில்லை, எதிர்ச்சொல் கேட்டிருக்கின்றார்கள். அப்போ மகிழ்ச்சி, களிப்பு, கவலை, துன்பம். சரியான விடை துன்பம். அம்மா எப்படி அம்மா? இப்ப இன்பம் சொல்லி சொன்னாலே மகிழ்ச்சி, களிப்பு, அப்ப நேர் பொருளாயிடுச்சு. இங்க எதிர்ச்சொல் கேட்டிருக்கின்றார்கள். கவலை என்பது எதிர்ச்சொல் தான். ஆனால் இந்த இன்பம் என்கின்ற அந்த ஒரே மாதிரியான ஓசையுடைய சொல் என்று பார்க்கும்பொழுது துன்பம் என்பது சரியான பொருத்தமான எதிர்ச்சொல் ஆகும். சரிங்களா? ஐந்தாம் வகுப்பிற்குரிய பாடநூலில் இருக்கின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக நாம் பார்த்தோம். இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்குரியது. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து பதிவுங்கள். சரிங்களப்ப? நன்றி, வணக்கம்.